Hi குட்டீஸ், welcome to my Jolly Kids T V. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. வாங்க என்னென்னு பார்க்கலாம். அ சொல்லுங்க. அ. அ அரிசி. சொல்லுங்க. அ அரிசி. ஆ சொல்லுங்க. ஆ. ஆ ஆலமரம். சொல்லுங்க. ஆ ஆலமரம். இ சொல்லுங்க. இ. இ இனிப்பு. சொல்லுங்க. இ இனிப்பு. ஈ சொல்லுங்க. ஈ. ஈ ஈசல். சொல்லுங்க. ஈ ஈசல். உ சொல்லுங்க. உ. உ உளுந்து. சொல்லுங்க. உ உளுந்து. ஊ சொல்லுங்க. ஊ. ஊ ஊறுகாய். சொல்லுங்க. ஊ ஊறுகாய். ஏ சொல்லுங்க. ஏ. ஏ எலும்பு. சொல்லுங்க. ஏ எலும்பு. ஏ சொல்லுங்க. ஏ. ஏ ஏவுகணை. சொல்லுங்க. ஏ ஏவுகணை. ஐ சொல்லுங்க. ஐ. ஐ ஐங்கோணம். சொல்லுங்க. ஐ ஐங்கோணம். ஓ சொல்லுங்க. ஓ. ஓ ஒளிப்பான். சொல்லுங்க. ஓ ஒளிப்பான். ஓ சொல்லுங்க. ஓ.
ஓ ஓலை. சொல்லுங்க, ஓ ஓலை. ஔ. சொல்லுங்க, ஔ. ஔ ஔணம். சொல்லுங்க, ஔ ஔணம். ஔணம்னா ரசம்னு அர்த்தம். அக் ஆயுத எழுத்து. சொல்லுங்க, அக் ஆயுத எழுத்து. அக் பக்ரி. சொல்லுங்க, அக் பக்ரி. பக்ரினா படகுன்னு அர்த்தம். Thanks for watching. Like, share and subscribe.